அமைப்பாளர் தமிழ் அமுது அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வரலாற்றில் தெளிவு பெறாத இனம் எழுச்சி பெற முடியாது என்கிறார் லெனின். என் நாட்டு வரலாறு என்னை உருவாக்கியது என்கிறார் ஹிட்லர். வரலாற்றை படிக்காதவன் எவனும் வரலாற்றை படைக்கவே முடியாது என்கிறார் உலக புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ் என்கிறார் தமிழ் தேசிய தலைவர் எம்மின தலைவர் பிரபாகரன் அவர்கள். அப்படி ஒரு வரலாற்றை இந்த ஈரோடு மண்ணில் Naam Tamilar கட்சி உருவாக்கும் காரணம் என்ன? அண்ணல் அம்பேத்கர் சொல்றார்ல, ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்று. இதைத்தான் இத்தனை ஆண்டு காலமாக என் பெரியப்பா Senthamizh Seeman அவர்கள் எங்களுக்கு உணர்த்திருக்கிறார். நாங்கள் அடிமை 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 என்பதை. இதிலிருந்து எழுச்சி பெற்று வீர் கொண்டு இந்த அரசியல் களத்தில் நாங்க நிக்கிறோம். ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை நாங்க உருவாக்க நினைக்கிறோம். திராவிட கருத்தும் திராவிட அரசியலும் இந்த மண்ணில் இருக்கும் வரை தமிழ் தேசியம் ஒருபோதும் எழுச்சி பெற முடியாது. தமிழ் தேசிய விடுதலை கழகத்தின் கழகத்தை சேர்ந்த தியாகு அவர்கள் சொல்றாரு, பெரியார விமர்சனம் பண்ணலாங்க சீமான், ஆனா அவர் ஏன் பிரபாகரன் பின்னால போய் ஒளியறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஐயா, நாங்க பிரபாகரன் பின்னால போய் ஒளியல. Naam Tamilar கட்சி என்ற கட்சி உருவாக்கு உருவாக்குவதே யார் காரணம்? எம்மின தலைவன் பிரபாகரன் என்ற ஒருத்தர் தான் காரணம். அவர்தான் எங்கள் கொள்கை தலைவர், ஒரே ஒரு தலைவர், தமிழ் தேச தலைவர் எம்மின பிரபாகரன். அவர் பின்னால் நாங்க ஒளியல. இப்ப நாங்க உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறோம். அறிஞர் அண்ணா அவர்கள் தூக்கி பிடிக்காத பெரியாரை, கலைஞர் கருணாநிதி அவர்கள் தூக்கி பிடிக்காத பெரியாரை மு க ஸ்டாலின் அவர்கள் தூக்கி பிடிப்பதற்கான காரணம் என்ன? அவர் ஏன் பெரியார் பின்னால போய் ஒளியறாரு? இந்த கேள்வியை முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்களிடம் நீங்க கேளுங்க. அதன் பிறகு நாங்க பதில் சொல்றோம். அரசியலை திராவிடத்திடம் விற்றுவிட்டோம், ஆங்கில கல்வியை ஆங்கிலத்திடம் விற்றுவிட்டோம், எல்லைகளை மற்ற மாநிலத்திடம் விற்றுவிட்டோம். எதுவுமே நம்ம கையில இல்ல. இதற்கெல்லாம் இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும்னா தமிழ் தேச அரசியல் ஒன்றுதான் வழி இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரே தீர்வு ஆட்சி அதிகாரம் மட்டுமே. அந்த இலக்கை நோக்கி நாங்க போய் கொண்டிருக்கிறோம். வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் நாளன்று Naam Tamilar கட்சியின் சார்பாக போட்டியிடுகிற அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு மைக் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிங்க. மதிப்புமிக்க உங்கள் வாக்குகளை எங்களுக்கு செலுத்தி வலிமை மிக்க அரசியல் ஆற்றலாக மாற்றுங்க. தூய்மைக்கு அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை உருவாக்க துடிக்கும் நல்ல தலைமைக்கு மைக் சின்னத்தில் வாக்களிங்க. புரட்சி எப்போதும் வெல்லும், நாம் தமிழரின் வெற்றி அதை சொல்லும். போட்டு பாருங்க ஓட்டுங்க, அப்புறம் பாருங்க தமிழர் நாட்டை. நாம் தமிழர்.
மாநில.